வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் காலம் ரொம்ப அதிகமாக வந்துட்டு வெயில் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ வந்து கோழிகளுக்கு வந்து வெயில் நேரத்தில் தான் ரொம்ப சீக்கு வரும். சரி, அதை நம்ம எப்படி காப்பாற்றலாம், என்ன அதாவது ஆங்கில மெடிசன் தான் சொல்ல போகிறேன். என்ன போட்டால் அதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு சீக்கு வராமல் இருக்குங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா கோழிக்கு எதனால் சீக்கு வருது அப்படின்னா ஹீட்டுனால தான். மேக்ஸிமம் வெள்ளை கழிச்சல் இல்லை கோழிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது அப்படின்னாலே ஓவர் ஹீட்னால தான் கோழிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் வருது. அதை நம்ம எப்படி சரி பண்ணணும், அதுக்கு நம்ம ஒரு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டு நிறைய பிரச்சனை வரும் உங்களுக்கு கண்டிப்பாக. கோழிகளுக்கு எல்லா வளர்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும், நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு இந்த மருந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மருந்து தான் இப்போ நான் போட போகிறேன் என் கோழிகளுக்கும். இது பக்கத்தில் இது வந்து ஆர் டூ பி, சரியா? ஆர் டூ பி இது வந்து பவுட்ரு, இது வந்து அதுக்குள்ளே உள்ள லிக்விடு, சரியா? இந்த ரெண்டும் வாங்கிடுங்க. இது வந்து ஆர் டூ வந்து ஹண்ட்ரட் டோஸ், ஹண்ட்ரட் டோஸ்னால் நூறு கோழிக்கு போடலாம் இந்த மருந்தை. இந்த பவுடரை வந்து இந்த மருந்தில் மிக்ஸ் பண்ணி மொத்தத்தில் நூறு கோழிகளுக்கு போடலாம். ஐம்பது கோழி கேட்டேன் கிடைக்கல, நூறு கோழிக்கு தான் கிடச்சிது. இப்போ நான் என்கிட்ட நூறு கோழியும் கிடையாது, பத்து கோழி வச்சுருக்கேன்னு வைங்களேன். பத்து கோழிக்கு மட்டும் போட்டுடுங்க. இது என்ன வாங்கிட்டு வரும்போது ஐஸ் கட்டியில் வச்சு தான் தருவாங்க. ஒன் ஹவர் தான் இதுக்கு, அதாவது ஐஸ் கட்டியில் இல்லாமல் இருந்ததுன்னா ஒன் ஹவர் தான் யூஸு. இது ரெண்டு டைம் மூணு டைம்லாம் யூஸ் பண்ண முடியாது, ஒரே டைம் தான் மிக்ஸ் பண்ணிட்டா ஒரே டைமில் எல்லா கோழிக்கும் ஊசி போட்டு முடிச்சிடணும். இது வந்து உங்களுக்கு எத்தனை எம்எல் அடிக்கணும்னா zero point five five M L, சரியா? மிக்ஸ் பண்ணி ஒரு கோழிக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அடிக்கணும். நான் எதில் அடிக்கணுங்கிறதையும் காமிக்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த பவுடரில் கொஞ்சம் போல் லிக்விடை எடுத்துகிட்டு நல்லா ஷேக் பண்ணிடுங்க, சரியா? நல்லா அந்த பவுடரில் ஷேக் பண்ணிங்கன்னா அந்த பவுடர் வந்து லிக்விடில் ஃபுல்லாக கல கலங்கி மிக்ஸ் ஆயிரும். இப்படி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த லிக்விட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் திரும்பியும் அதுக்கப்புறம் திரும்ப உள்ள குத்திட்டு அவ்வளோதான், பாட்டில் எம்டி ஆகிட்டு. அப்போ அந்த மருந்து ஃபுல்லாகவே லிக்விட் ஃபுல்லாகவே இதில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம ஃபுல்லாக இதில் ஊற்றிடணும். இந்த இதில் இது வந்து இரநூ நூறு கோழிகளுக்கு அடிக்கக்கூடியது. அதனால் இதை ஃபுல்லாக இதில் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை இதை மிக்ஸ் பண்ணி அவ்வளோ இது எடுத்துட்டோம். இதில் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் அடிக்க போகிறது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு கோழிக்கு. அது ரெக்கையில் அடிக்கணும். நான் இப்போ கோழியை பிடிச்சி உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இந்த மருந்து வந்து சீக்குள்ள கோழிக்கு மட்டும்தான் அடிக்கணுங்கிற மாதிரி கிடையாது. இப்போ இந்த கோழி வந்து நார்மலாக நல்லா தான் இருக்குது. இப்போ வெயில் நேரத்தில் நமக்கு சீக்கு வந்துடக்கூடாது, அதான் வருமுன் காப்போங்கிற மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இன்ஜெக்ஷன் போடுறேன். சீக்கு வந்தாலும் நீங்கள் அடிக்கலாம். ஏன்னா ஒரு சீக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும்போது நீங்கள் இந்த ஊசி போட்டிங்கன்னா கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதை காப்பாற்றினா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் அதனால் இந்த ஊசியை வந்து வாங்கிட்டுமே போட்டு விட்ருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஊசி வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைம் போடலாம். நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கோழிக்கு எந்த கோழிக்குமே சீக்கு வராது. நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தெரியாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் கோழி நம்ம எவ்வளோ ஆசையாக வளர்ப்போன்ட்டு வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணி நம்ம சேவல்களை காப்பாற்றிடுங்க. கரெக்டாக இருக்கையில் இந்த இடத்துல பார்த்துடுங்க. அவ்வளோதான். லைட்டாக போட்டு லைட்டாக தே தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்ருன்னு தேவையில்லை, இருந்தாலும் லைட்டாக தேய்ச்சி விட்ருங்க, ஏன்னா ரத்த ரத்தம் எதுவும் வந்துடக்கூடாதுன்ட்டு. அவ்வளோதான். இப்போ இந்த கோழிக்கு நான் போட்டிருக்கேன் உங்கள் முன்னாடியே. இதே மாதிரி நீங்கள் எல்லா கோழிகளுக்கும் போட்டிங்க அப்படின்னா சீக்கு எதுவுமே வராது. சீக்கிலேருந்து நம்ம கோழிகளை பாதுகாத்துக்கலாம். சரிங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் சொல்லுங்கள். வெயில் காலத்தில் நம்ம சண்டை சேவலை எப்படி பாதுகாப்புங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்ம குரூப்புக்கு வாங்க. தெரிஞ்சு இப்போ எனக்கு தெரியாத விஷயங்களும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், உங்களுக்கு தெரியாத விஷயங்களும் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் சொல்லி தருவாங்க. அதுபடி யூஸ் பண்ணி பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு. Okay friends, thank you.